பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் கல்வியாளரும் முனைவருமான திருமதி காயத்ரி அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில பார்த்திருப்போம் வந்து அந்த ஹாஸ்டல் பேர்லாம் வந்து அரசு விடுதிகள் பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி விடுதிகள். ஏன்னா வருங்காலத்துல பசங்க இதுல வந்து எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுலாம் உருவாகாம இருக்கிறதுக்காக தான் இந்த பெயர்கள் மாற்றம் அப்படிங்கிறாங்க. நம்ம பார்த்திருப்போம் நாங்குநேரி விஷயம் வந்து பள்ளிக்கூடத்துல எந்த அளவுக்கு ஜாதி வெறி போயிடுச்சு, கயிறெல்லாம் அவுக்க சொல்லி அது அதுக்குன்னு ஒரு குழு எல்லாம் போட்டிருந்தாங்க. இந்த பெயர் மாற்றம்லாம் அந்த இதெல்லாம் மாத்திருமா?
இந்த விவேக் ஒரு படத்துல சொல்லுவார்ல, நாய்க்கு பேர் வச்சீங்களே சோறு வச்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் இன்னொரு படத்துல கேட்பாரு, யானைக்கு வந்து பட்டைய போடுறதா நாமத்தை போடுறதான்னு டிசைட் பண்ணீங்களே, அது போடுற லத்திய யார் எடுக்கிறதுன்னு டிசைட் பண்ணீங்களான்னு. அந்த மாதிரி ஒரு பெயர் மாற்றத்தால எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு இவங்க மக்களை நம்ப வைக்கிறாங்கன்னு நினைச்சு நமக்கு வியப்பா இருக்கு. நம்ம இதுல வந்து வியக்கணுங்க அவங்கள பார்த்து. எப்படின்னா, ஒரு பேரை மாத்தின உடனே எல்லாம் மாறிடும் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து எவ்வளவு அழகாக ஊடகங்கள் மூலமாகவும் அவங்களுடைய நெரேட்டிவ் செட்டிங்லயும் ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம். நீங்க சமூக நீதி எங்க பேசுவீங்க? டிஃப்ரெண்ட் பீப்புள், ஒரு ஹெட்ரோஜீனியஸ் குரூப் ஒரு இடத்துல இருக்கு, அந்த இடத்துல எப்படி எல்லாரும் சமமாக ட்ரீட் பண்ணப்படுறாங்க அப்படிங்கறத தானே நீங்க நீங்க வந்து ஈக்குவாலிட்டி அப்படி ஈக்விட்டி இப்படி சொல்லுவீங்க நீங்க. ஆனா அந்த விடுதி யாருக்காக உள்ளது? அந்த விடுதி வந்து எஸ்சி எஸ்டி மாணவர்கள் விடுதி. அந்த விடுதியில இருக்க போறது யாரு? எஸ்சி எஸ்டி மாணவர்கள். அப்படி இருக்கும்போது இங்க எங்க நீங்க சமூக நீதியை காத்துட்டீங்கன்னு நான் கேட்பேன். நீங்க அங்க எல்லா மாணவர்களையும் தங்க வைக்கிறீங்க, அந்த எல்லா மாணவர்களும் ஒரே மாதிரியாக ட்ரீட் பண்ணப்படுறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் பொழுது நீங்க சமூக நீதி அப்படின்னு சொல்லலாம். நீங்க அவங்க அப்பா வந்து இந்த சமத்துவபுரம்னு ஒண்ணு கட்டினாரு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அங்க வந்து எல்லா கம்யூனிட்டி பீப்புளும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இன்னைக்கு அதோட நிலைமை வேறவாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு ஹெட்ரோஜீனியஸ் குரூப் ஒரு இடத்துல இருந்து அது சமமாக ட்ரீட் பண்ணப்பட்டால் அந்த இடத்துல நீங்க சமூக நீதி அப்படின்னு சொல்றது உண்மை. ஆனா அங்க இருக்க போறது ஒரே கம்யூனிட்டி ஆஃப் பீப்புள். இதெல்லாம் பெயரை மாத்துறதுக்கு உள்ள செலவை அந்த பிள்ளைகளுக்கு அந்த உணவோட குவாலிட்டியை நீங்க நல்லா போட்டீங்கன்னா பரவாயில்ல. இதற்கு முன்னாடி பல வீடியோக்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. அது வந்து துணை முதல்வர் வந்து ஆய்வுக்கு போனதாக இருந்தாலும் சரி, இல்ல கீதா ஜீவன் அவர்கள் சமூக நலத்துறையில இருந்து போகும் பொழுதும் சரி, அஹ் அந்த அங்க ஆளே இல்லாம, சமைக்கிறதுக்கு ஆள் இல்லாம பிரசன்ட் வச்சு பக்கத்துல உள்ள இடங்கள்ல உள்ள பிள்ளைகளுடைய பெயரை சேர்த்து அவங்க ஆய்வுக்கு வரும்போது வர வச்சதாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல வேலைகள் அங்க நடந்துட்டு இருக்குது. ஒரு குவாலிட்டியான ஒரு ஃபுட கொடுக்க முடியல. நீங்க வந்து சமீபத்துல ஒரு நினைக்கிற ஒரு ஸ்கூலோட இதுலயோ ஏதோ ஒண்ணுல நான் பாக்குறேன், ஆஹ் P T R I think if I am not wrong, அவர் வந்து ஃபுட பத்தி கேக்குறாரு. இல்லைன்னா ஒரு வீடியோ, ஒரு குழந்தை சொல்லுது, டெய்லி இப்படிதாங்க சாப்பாடு இருக்கு, நாங்க கேட்டா எங்களுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு. சங்கரங்கோயில்ல குழந்தைக்கு தேன் மிட்டாய் குடுக்கறதுல சாதி பார்க்க வச்ச இந்த சமூக நீதி இன்னைக்கு அவர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய scheduled caste people and S T people மட்டுமே இருக்கக்கூடிய விடுதியோட பெயரை மாத்தி நீங்க என்னத்தை சாதிக்க போறீங்க? அப்ப எப்படியெல்லாம் ஊரை ஏமாத்தலாம்னு யோசிக்கிறீங்க. அதற்கு வாழ்த்து சொல்றதற்கு விசிகாவோட தலைவர் வந்து அறிவாலயத்துக்கு போய் தலைவரை பார்த்துட்டு வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, நாங்கள் வந்து அவருக்கு நன்றி தெரிவித்து சமூக நீதி ஆஹ் அப்படின்னு சொல்லி விடுதின்னு பேர் வச்சதுக்காக நன்றி செல் சொல்றதுக்கு போனோம், ஒரு மனுக்களை கொடுத்தோம் அப்படிங்கிறாரு. என்ன மனுவை கொடுத்தீங்கப்பா அப்படின்னா சொல்ல தெரியல அவருக்கு. எப்ப அந்த எடுப்பா, என்ன மனுவை கொடுத்தோம்ப்பா, எப்ப அதை காப்பி வச்சிருக்கியாப்பா, அந்த போட்டோ வச்சிருக்கியாப்பா, அதை போட்டோ காப்பி எடுக்கலையாப்பான்னு கேக்குறாரு. எங்க உங்களுக்கு அதுல இருக்கக்கூடிய வரிகளோ வார்த்தைகளோ மனப்பாடமா ஒரு மனுல தெரியணும்னு அவசியம் கிடையாது. நாமளும் அதை எதிர்பார்க்க மாட்டோம். ஆனால் நாங்க வந்து இந்த ஆசிரியர்களோட பணி நிரந்தர பத்திய கோரிக்கைக்கு போனோம், ஆஹ் இல்ல வந்து இந்த போக்குவரத்து தொழிலாளர்களுடைய இதுவரைக்கும் புடிச்சு வச்சிருந்து அஞ்சு வருஷம் ஆகியும் குடுக்காம இருக்கிற தொகையை பத்தி பேச போனோம், இல்ல சாம்சங் தொழிலாளர்களுடைய இதை பத்தி நீ கோர்ட்ல சொல்லியிருக்க, ஏ இப்படி ஒரு கண்டென்ட்டாவது உங்களுக்கு சொல்ல தெரியணும்ல. நீங்க வந்து வரிக்கு வரி சொல்ல வேண்டாம், தீர்மானங்களை சொல்ல வேண்டாம். மனு கொடுக்க போனோம், என்ன மனு கொடுக்க போனீங்கன்னு கேட்டா அவரால சொல்ல முடியல. இதுதான் இங்க சமூக நீதி படும் பாடு அப்படிங்கிறதுக்கு அந்த சமூக நீதி காவலர்களாக இருக்கக்கூடிய கட்சியும் அதை தூக்கி பிடிக்கின்ற தமிழக அரசும் அதற்கு தான் இது வந்து அவங்களுக்கு தான் வெட்ட வெளிச்சம்.
என்னன்னா இப்ப தமிழகத்தையே உலுக்கி இருக்கிறது வந்து அஜித்குமார் அவர்களோட அந்த மரணம், அது கொலைன்னு நிறைய பேர் மூத்த பத்திரிகையாளர்லாம் சொல்றாங்க. அதுக்கு சம்பந்தப்பட்ட நிக்கிதா அவங்க மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாமே இருக்கு. பட் அவங்க மீண்டும் அந்த தனது பணிக்கு, பேராசிரியர் பணிக்கு அங்க போனது அங்கேயே அவங்க அங்க பணி செய்யறவங்களுக்கே பெரிய ஷாக்கானதான் பாக்குறாங்க. இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு உள்ளாக்கினவங்களுக்கு எந்த ஒரு பிரிலிமினரியும் இதுவே கிடையாது, இன்வெஸ்டிகேஷன் இல்லாம திருப்ப அவங்க பணிக்கு போயிருக்காங்களே, இது எப்படிப்பட்ட தவறான முன் உதாரணத்தை வந்து பள்ளி மாணவர்களே ஏற்படுத்தும்?
இது வந்து ஒரு மிகப்பெரிய துரதிர்ஷ்டம்னு நான் யோசிக்கிறேங்க. ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கு. அவங்க ஷாக்கிங்னு ஒரு வார்த்தையில போட்டிருக்காங்க. இந்த கேள்வியை முதல் முதலில் எழுப்பியது நான். எப்படின்னா, ஒரு பேட்டியில சொல்லும் பொழுது சொன்னேன், எல்லாரும் வந்து செத்தவனை பத்தி பேசுறீங்க, அடிச்சவனை பத்தி பேசுறீங்க, ஆனா கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களை பத்தி யாருமே பேசலையேன்னு சொன்ன பிறகுதான் அந்த அவர்களுடைய அந்த வீடியோ வெளியில வந்தது. நிகிதா அவர்களுடைய வீடியோ வெளியில வந்தது. இன்னைக்கு அவர்கள் சர்வசாதாரணமாக ஒரு கல்லூரிக்கு பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா எந்த விதமான மொராலிட்டியை அவர்கள் பிள்ளைகளுக்கு கத்து கொடுப்பாங்கன்னு நீங்க யோசிங்க.
ஆக்சுவலா இந்த கேஸ்ல வந்து அவர் குற்றம் சாட்டப்பட்டிருப்பவர் கூட கிடையாது, இவர் தான் வந்து வாதியே. அப்ப இன்னைக்கு அந்த நகை எங்க போச்சு? இல்ல அந்த நகை திருடினதுக்குள்ள எவிடன்ஸ் இருக்கா? நீங்க ஒருத்தவங்களை குத்தவாளின்னு சொல்லி அவன் செத்தே போயிட்டான். அப்ப நீங்க குற்றம் சாட்டுறதுக்கு ஒரு எவிடன்ஸ் வேணும்ல, அந்த எவிடன்ஸ் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னா இன்னி வரைக்கும் அவங்க எந்த இடத்துலயுமே அதை பத்தி சொல்லல. அப்போ விசாரணைக்காக கூட அழைக்கப்படாமல் அவர்கள் ரொம்ப சர்வ சாதாரணமாக இங்க இருக்காங்க. ஒரு ஒரு சஸ்பெண்ட் கூட பண்ணப்படல. அதுதான் எனக்கு வந்து ஏற்கனவே அவர்கள் மேல ஏகப்பட்ட பண மோசடி புகார்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி நாளொரு மேனிக்கு ஒவ்வொரு இதுலயும் வந்துகிட்டே இருக்குது. நேத்திக்கு சொல்றாங்க சென்னையில வந்திருக்குது, சென்னையில கூட அவங்க மேல புகார் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இவ்வளவு புகார்கள் இருக்கும் பொழுது ஒரு நபரை, அதுவும் வந்து அரசு கல்லூரியில இருக்கிறாங்க, ஒரு பிரைவேட் காலேஜ்ல இருந்த நீங்க பாத்திருப்பீங்க, இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்போ எஸ்ஆர்எம்ல ஒரு லேடி வந்து ஒரு ட்வீட் போட்டாங்கன்றதுக்காக அவர்கள் பணியிடை நீக்கம் செஞ்சாங்க. இந்த தேசத்தின் மேல ஒரு ஒரு போர் நடத்த தொடுத்து ஒருத்தர் வந்து பயங்கரவாத தாக்குதல் நடக்கும் பொழுது அதை ஆதரிச்சு நீங்க எப்படி போடுவீங்கன்னு இமீடியட்டா ஆக்ஷன் எடுத்தாங்க. அப்போ இதை விட துரிதமாக அரசு ஆக்ஷன் எடுத்திருக்கணும். ஆனா இன்னி வரைக்கும் ஒரு சஸ்பெண்ட் கூட அவர்கள் பண்ணப்படல அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். மொராலிட்டிக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படிங்கிறதுக்கு இன்னொன்னு என்ன அப்படின்னா, நீங்க இப்ப சமீபத்துல ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, ஆஹ் இந்த மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்கல்ல, அஹ் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு பிரிவு ஆரம்பிச்சு அதுல வந்து எல்லா அஹ் இதையும் வந்து அவர்களுடைய போஸ்டிங் எல்லாம் ஃபில் பண்ணாங்க டிஎம்கேல. அதுல வந்து மாநில செயலாளராக ஒருத்தரை பணி அமர்த்தி இருக்கிறாங்க. நான் எவிடன்ஸ் கையில வச்சிருக்கேன், நான் உங்களுக்கும் அதை கொடுக்குறேன். தீபக் அப்படிங்கக்கூடியவர் லயோலா கல்லூரியில சோசியல் ஒர்க் டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. According to Madras university law நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, எந்த விதமான எலெக்ஷனோ எலெக்ஷன் சம்பந்தப்பட்டோ இல்ல ஒரு சாராருக்கு சாதகமாகவோ நீங்க எந்த ஒரு இடத்துலயும் இயங்க கூடாது அப்படிங்கிறது தான் உங்களுடைய அடிப்படை ரூல். அந்த அடிப்படை ரூலை மீறி ஒருத்தர் வந்து சேர்றாரு, ஒரு கட்சியில சேர்றாரு, அதுல வந்து மாநில செயலாளராக பதவி இருக்கிறாங்க, அவருடைய போட்டோவோட கூட எல்லா இடங்கள்லயும் வருது அப்படின்னா என்ன ஒரு தைரியம் அவங்களுக்கு இருக்க முடியும்? நம்மளுடைய ஆட்சி நடக்குது, லயோலா கல்லூரி எப்போதுமே வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட்டிவ், அதனால யாரும் நம்மள எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது தானே. யோசிச்சு பாருங்க. அப்ப எந்த அளவிற்கு இவர்களுக்கு அதிகார துஷ்பிரயோகமும் அதிகாரத்தை தன் கையில் வைத்துக் கொண்டு யாரை வேணுமானாலும் எது வேணுமானாலும் செய்ய வைக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தானே இந்த மாதிரி வேலைகளை செய்ய முடியுது. இது ஒரு நிகிதா இல்ல, ஒரு தீபக் இல்ல, அவர் பேர் வந்து தீபக் நாதன் அப்படின்னு நினைக்கிறேன், தீபக்ன்றது அவரோட பேரு. சோ இப்படி அவரால இருக்க முடியுது அப்படின்னு சொன்னா இந்த ஆட்சி மேல நீங்க எப்படி ஒரு மாரலை பத்தி நீங்க யோசிக்க முடியும்? மாரல் அப்படிங்கிறதுக்கும் தர்மம் அப்படிங்கிறதுக்கும் திமுக அப்படிங்கிறதுக்கும் இந்த அரசுக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது.
இன்னொன்னு ஆய்வறிக்கை வெளில வந்திருக்கு. சென்ட்ரல் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் அவங்க எடுத்த அந்த ஆய்வறிக்கையில பார்த்திருப்போம் வந்து ஐம்பத்தி நாலு சதவீதம் ஆறாவது வகுப்பு படிக்கிறவங்களுக்கு வந்து லார்ஜ் நம்பர்ஸ் படிக்க தெரியல, ஒன்பதாவது வகுப்பு படிக்கிறவங்க டெக்ஸ்ட் புக்ல இது படிக்க தெரியலன்னு சொல்லிட்டு ஆய்வறிக்கை வந்திருக்கு. இங்க நம்ம பார்த்திருப்போம், நேஷனல் ஆவரேஜ்ல விட நம்ம ஆவரேஜ் வந்து தமிழகம் வந்து சிறந்து விளங்குது, ஹையர் எஜுகேஷன்ல அவ்வளவு பேர் என்ரோல் ஆறாங்க, ஜிஆர்இ நம்பர் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு. நம்ம தமிழகம் எந்த நிலைமையில இருக்கு இந்த சர்வேல?
ஆக்சுவலா ரொம்ப பேத்தட்டிக்கா தான் நம்ம சொல்லணும். ஓவராலா வந்து ஓவராலா இருக்கக்கூடிய பர்சன்டேஜை விட தமிழகத்தினுடைய பர்சன்டேஜ் வந்து கம்மியா இருக்கு. அதுதான் நாம வந்து வருத்தப்பட வேண்டிய விஷயம். நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ரிப்போர்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவங்க உடனே சொல்லுவாங்க எப்போதும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கல்வியில வந்து நம்மளை இப்படிதான் சொல்லுதுன்னு. சென்ட்ரல் கவர்மெண்ட் சுகாதாரத்துறையில் தமிழகம் நம்பர் ஒன் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு, நம்ம போய் அந்த விருதை வாங்கிட்டு வரோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டுல வந்து குழந்தைகளுடைய இறப்பு விகிதம் கம்மி அப்படின்னு சொல்லி ஒரு விருது கொடுத்தா அது அந்த சென்ட்ரல் கவர்மெண்டோட அந்த அசஸ்மெண்ட் கரெக்ட் சூப்பர் அப்படின்னு நம்ம போய் விருது வாங்கிட்டு வரோம். ஆனால் கல்வியில் நம்மளுடைய முன்னேற்றம் ரொம்ப குறைஞ்சுக்கிட்டு இருக்குது. நான் தமிழகத்தினுடைய கல்வி குறையுதுன்னு சொல்லல, தமிழகத்தில் கல்வியினுடைய முன்னேற்றம் மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்குது. இன்னைக்கு அபரிமிதமாக அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற யூபிக்கும் பீகாருக்கும் ஈக்குவலான நிலையில் நாம வந்துட்டோம் அப்படிங்கிறது அபாயகரமானதா இல்லையா அப்படிங்கிறத இவர்கள் தான் யோசிக்கணும். ஏன்னா அறுபது ஐம்பது ஆண்டு காலமாக உங்களுக்கு வந்து பீகார், ஏன்னா இவங்க ஏன் நான் பீகாரை சொல்றேன் அப்படின்னா உடனே இவங்க சொல்லுவாங்க பீகாரை பார் யூபியை பார் அப்படிம்பாங்க. இந்த பீகாரும் யூபியும் இருக்கு இல்லைங்களா, இந்த பீகாரும் யூபியையும் விட நாம குறைஞ்சு போயிட்டோம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அவங்களுக்கு ஈக்குவலா வந்துட்டோம் அப்படிங்கிறது தான் நாம வருத்தப்பட வேண்டிய, நாம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இது வந்து ஏனா தானோன்னு எங்கேயோ நடந்தது இல்ல. அஹ் இந்தியா முழுக்க உங்களுக்கு வந்து இருபத்தி ஏழு லட்சத்துக்கும் மேல இந்தியா முழுக்க உங்களுக்கு மொத்தமாக இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒரு ஸ்கூல்ல உங்களுக்கு வந்து கிரேடு த்ரீல கிரேடு மொத்தமா ஓவராலா செவன்டி ஃபோர் தௌசண்ட் ஸ்கூலுக்கு மேல இதுல ஆய்வு பண்ணிருக்கிறாங்க. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் டீச்சர்ஸுக்கு மேல பண்ணிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா இது வந்து ஒரு three sixty degree analysis, third standard, sixth standard, ninth standard பண்ணதோடு மட்டுமல்லாமல் டீச்சர்ஸோடைய involvement in teaching and pedagogical method, டெக்னாலஜியை யூஸ் பண்றது, அவங்க வந்து எவ்வளவு இன்வால்மெண்டோட அந்த இன்க்ளூசிவ்னஸ கொண்டு வராங்க, இப்படி அஞ்சு கேட்டகரி ஆறு கேட்டகரி ஒவ்வொரு இடத்துலயும் வச்சு இதை அனலைஸ் பண்ணிருக்கிறாங்க. அப்படி அனலைஸ் பண்ணி கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு லட்சத்து பதினஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை சர்வே பண்ணிருக்காங்க. இதுல ரொம்ப பிளஸ் என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது நம்ம சொல்லுவோம் ஒரு இடத்துல சர்வே பண்ண வரும்போது அன்னைக்கு அங்க ஆள் இல்லாம இருந்திருக்கலாம், அன்னைக்கு அவங்களோட மூடு வேற மாதிரி இருந்திருக்கலாம், அங்க ஒரு லோக்கல் பிரச்சனை இருந்திருக்கலாம். இப்படிலாம் நம்ம வந்து எஸ்கேப் ஆறதுக்கு நம்ம நிறைய ட்ரை பண்ணுவோம்ல. இதுல ஒரு பிளஸ் என்ன அப்படின்னா, ஒரே நாளில் இந்தியா முழுவதும் நடத்தப்பட்ட சர்வே, ஒரே நாள்ல காஷ்மீர் டு கன்னியாகுமரி ஒரே நாள்ல நடந்த சர்வே.
அட் அ டைம்ல எடுத்திருக்காங்களா?
அந்த சர்வே
அட் அ டைம்ல
என்னங்க
அட் அ டைம் அட் அ டைம்ல இந்தியா ஃபுல்லா எடுத்திருக்காங்க.
அட் அ டைம் ஒரு நாள். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஜூலை ஏழு அப்படின்னு சொன்னா ஜூலை ஏழு இந்த சர்வே இந்தியா முழுக்க ஒரே நாள்ல நடத்தப்பட்டிருக்கு. அப்படி ஒரு டேட், அப்படி வந்து ஒரே நேரத்துல நடத்தப்பட்ட சர்வே. ஏன்னா அதாவது இங்க வந்து பெஹல்காம் தாக்குதல்ங்க, அதனால காஷ்மீர்ல வந்து இன்னைக்கு பிள்ளைங்க வரலங்க அப்படி இல்ல, அதுக்காக நான் இந்த எக்ஸாம்பிள சொல்றேன். சோ ஒரே நாளில் நடத்தப்பட்ட சர்வே. இந்த சர்வேல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய ஓவரால் இந்தியாவுடைய ரேங்கிங் வந்து ஒரு விஷயத்துல அறுபத்தி எட்டு பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னா நாம இன்னைக்கு அறுபத்தி அஞ்சுல இருக்கிறோம். அதே மாதிரி ப்ரிப்பரேட்டரி லெவல் ஃபண்டமெண்டல்ல அந்த லெவல்ல இருக்கும் அப்படின்னா ப்ரிப்பரேட்டரி லெவல்ல ஐம்பத்தி நாலு ஆவரேஜ் அப்படின்னா நம்ம நாற்பத்தி எட்டுல தான் இருக்கிறோம். இதுதான் நாம பார்க்க வேண்டிய விஷயம். நம்ம வந்து குறைஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். நாம முன்னேறதை விட நாம நம்மளுடைய வளர்ச்சி குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. இது நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லாரும் கம்மியாகறாங்க, அதுல நமக்கு மாற்று கருத்துல நீங்க வந்து நம்மள நீங்க தான் சொல்லிட்டீங்க யூபி ஒண்ணுத்துக்கு ஆகாத ஸ்டேட், பீகார் ஒண்ணுத்துக்கும் ஆகாத ஸ்டேட்டுன்ட்டீங்க. அப்ப நீங்க உங்களுக்கு கூட மேல இருக்கிற ஸ்டேட் யாருன்னு பாக்கணும்ல. பஞ்சாப் வந்து இன்னைக்கு நேஷனல் ஆவரேஜ விட அதிகமான இடத்துல இருக்கு அப்படிங்கிறத நாம மறந்துடக்கூடாது. இதுதான் நாம கவனிக்க வேண்டிய விஷயம். சோ அவங்க வந்து ஃபண்டமெண்டல்ஸ் பாக்குறாங்க, லாங்குவேஜஸ் பாக்குறாங்க. லாங்குவேஜ்ல நீங்க ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா நேஷனல் ஆவரேஜ் சிக்ஸ்டிங்க, தமிழ்நாடோட ஆவரேஜ் வந்து பிப்டி த்ரீ. அதே இது நீங்க யூபி பாத்தீங்கன்னா அறுபதுக்கு ஐம்பத்தி ரெண்டு. அப்ப நமக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? நீங்க சொல்றீங்கல்ல நாங்க வந்து பெஸ்ட்ன்னு சொல்றீங்கல்ல, நமக்கு அறுபது வருடம் பின்தங்கி இருந்தவர்கள் யூபி, நாம அதை மறந்துடக்கூடாது. ஆனா இன்னைக்கு இந்த ஆறு ஏழு வருஷத்துல they have reached for சிக்ஸ்டிக்கு fifty two கிட்டக்க வந்துட்டாங்க. அதே இது சாரி பீகார், யூபி வந்து லாங்குவேஜ்ல டாப்ல இருக்காங்கங்க. National average sixty, they have gone seventy two percentage. At least அவன் தாய்மொழிக்காவது அவங்க அவங்களோட லாங்குவேஜுக்காவது அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கல்ல. நாம இன்னைக்கு அதையும் தொலைச்சிட்டு நிக்கிறோம்ல. நாங்கள் தமிழுக்கு உயிர் கொடுக்கக்கூடியவர்கள், தமிழ் எங்கள் உயிர், தமிழுக்கு கலைஞர் செய்ததால் கலைஞர் வந்து ஆண்டவர் அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் பேசுறாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் செஞ்ச வேலையை பாருங்க. இன்னைக்கு அவர்களுடைய விழுதுகள், அண்ணனின் விழுதுகள் செய்யற வேலையை பாருங்க. நாம இன்னைக்கு அறுபதுல இருந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு போய் நிக்கிறோம் லாங்குவேஜ்ல.
ஓவராலா பார்த்தா நம்ம அறுபத்தி எட்டுக்கு வந்து ஐம்ப அறுபத்தி அஞ்சுக்கு வந்திருக்கிறோம். நேஷனல் ஆவரேஜோட நம்ம கம்மியா இருக்கிறோம். ஃபண்ட ப்ரிப்பரேட்டரி லெவல்ல ஐம்பத்தி நாலுல இருந்து நாற்பத்தி எட்டுல இருக்கிறோம். அப்போ நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம்னு நீங்க பாருங்க. அதே இது நீங்க ஓவரால் அதே பர்சன்டேஜ் யூபி இருக்குது. பீகார் அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி எட்டுக்கு அறுபத்தி ரெண்டு இருக்குது. யூபி வந்து அறுபத்தி எட்டுக்கு அறுபத்தஞ்சு, நாமளும் அறுபத்தஞ்சு, அவங்களும் ஓவரால்ல அறுபத்தஞ்சு. அப்போ அவங்களுக்கு இது முன்னேற்றம், கரெக்டுங்களா? எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து மேல வந்துட்டாங்க. நாம நீ ஆவரேஜ்க்கு மேல போக வேண்டாமா? ஏன்னா இங்க அறுபது வருஷமா நீங்க வந்து திராவிட மாடல் பேசுறீங்க, சமூக நீதி பேசுறீங்க, நான் இல்லைன்னா நீங்க சட்டைய போட்டிருக்க மாட்டேன்னு பேசுறீங்க. அப்போ நீங்க இந்த சட்டையை போட வச்சவங்க கல்வியை சொல்லி கொடுக்கலையா? அண்ணாமலைக்கு படிச்சாருன்னா அதுக்கு வந்து திராவிடம்னு பேசுறாரு. இன்னும் ஒரு படி மேல போய் சுந்தர் பிச்சை இன்னைக்கு வேலை பாக்குறதுக்கு திராவிடம் படிப்பு சொல்லி கொடுத்ததுங்கிறாரு. அப்ப சுந்தர் பிச்சைக்கு அடுத்த வீட்டுக்காரனை பிச்சை எடுக்க விட்டுருச்சா? யோசிச்சு பாருங்க. அப்போ எப்படியெல்லாம் இங்க ஒரு உருட்டு நடக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த டேட்டா பேசும். நீங்க வந்து ரிட்டாரிக்கா என்ன வேணா பேசலாம், ஆனால் இந்த டேட்டா பேசுது நாம எந்த வித இடத்துல இருக்கிறோம் அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப வருத்தத்திற்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம வந்து இன்னைக்கு உலக அளவுல கம்பீட் பண்ணிட்டு இருக்கோம், ஆத்ம நிர்பரை பத்தி பேசுறோம், அவ்வளவு பேட்டன்ட் நீங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளுடைய பிசினஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆயிருக்குது, நம்மளோட ஸ்டார்ட் அப்ஸ் அதிகமாயிருக்குது. அப்படி அதிகமா இருக்கும்போது கூட ஃபண்டமெண்டல்ஸ்ல நாம இன்னும் ஸ்ட்ராங் ஆகல அப்படின்னு நம்மளுடைய டேட்டா சொல்லும் பொழுது நாம இன்னும் சரி பண்ணிக்க வேண்டிய இடம் இருக்கு. இது வந்து யாரையும் குறை சொல்றதுக்கான உள்ள ரிப்போர்ட் இல்லைங்க. அந்த ரிப்போர்ட்லயே நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சஜஷன்ஸ் ஃபார் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்பிரேட் பண்றாங்க. அந்த இன்டர்பிரேட்டேஷன் எல்லாருக்கும் காமனா சொல்லல. ஒவ்வொரு ஸ்டேட்லயும் எந்தெந்த இடங்கள்ல குறைபாடுகள் இருக்கோ அது ஒரு மிகப்பெரிய அனாலிசிஸ்ங்க. நான் ரொம்ப பார்த்து வியந்துட்டேன். ஒரு அதுல வந்து ஜெண்டர் போட்டிருக்கிறாங்க, ரூரல் எத்தனை, அர்பன் எத்தனை, எஸ்சி எத்தனை, எஸ்டி எத்தனை, ஓபிசி எத்தனை, ஓசி எத்தனை பேர் எடுத்திருக்கிறோம். இவ்வளவு பெரிய டேட்டாவை உங்களுக்கு வந்து ஸ்ட்ரக்சரா அவ்வளவு அழகா டயக்ராமோட இவ்வளவு குவிக்கா போட்டு நமக்கு கொடுக்கும் பொழுது ஈஸியா உங்களுக்கு புரியும். அதுல வந்து கொடுக்குறாங்க என்னென்ன இப்ப ஃபண்டமெண்டலுக்கு நீ என்ன இம்ப்ரூவ் பண்ணணும், மிடிலுக்கு ப்ரிப்பரேட்டரிக்கு நீ என்ன இம்ப்ரூவ் பண்ணணும், மிடிலுக்கு என்ன இம்ப்ரூவ் பண்ணணும், நம்ம கிட்ட என்ன பிளஸ் இருக்கு, அப்ப இதுல டீச்சர் சைடு என்ன இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கணும், ஸ்டூடெண்ட் சைடுல என்ன வர வைக்கணும். இப்ப நீங்க யூபிக்கு பாத்தீங்கன்னா அவன் வந்து இன்னும் வந்து இன்வால்மெண்ட் அண்ட் இன்க்ளூசிவ்னஸ்ன்றான். ஆனா நமக்கு என்ன சொல்றான், டெக்னாலஜியில வந்து இன்னும் நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணி அந்த டீச்சர்ஸ் வந்து என்கேஜ் பண்ணாங்கன்னா பெட்டர் ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு சொல்றான். சோ இப்படி ஒவ்வொருவர்களுக்கும் தனித்தனியாக அவர்களுடைய அனாலிசிஸ்க்கு தகுந்த மாதிரி அவ இன்டர்பிரேட்டேஷன் இருக்குது. அப்போ இத நீங்க வந்து ஒரு என்ன பார்த்து சொல்லிட்டா, என்னையா பார்த்து சொல்லிட்டா அப்படி யோசிக்கிறது இல்ல. அப்ப எந்த இடத்துல நாம நம்மள சரி பண்ணிக்கணும்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே கல்வியில நாம காமராஜர் காலத்திலேயே நல்லா இருந்திருக்கிறோம். அவர் கொண்டு வந்த கல்விதான் இன்னைக்கு இவங்க வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ அப்போ இன்னும் பெட்டரா கொண்டு வரதுக்கு வழி இருக்கும்போது நீங்க யூபியையும் பீகாரையும் பாத்துக்கிட்டே உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்க நம்மள ஓவர்டேக் பண்ணுவாங்க. அறுபது வருஷம் பின்னால இருந்த யூபி இன்னைக்கு மெடிக்கல் காலேஜோட நம்பர்ஸ்லயும் சீட்லயும் in in fact I A S I P S cadres officers கொடுக்கறதுலயும் நம்மளை விட அதிக எண்ணிக்கை போயிட்டாங்க. நமக்கு ஈக்குவலா மெடிக்கல் காலேஜ் அண்ட் சீட்ஸ்ல வந்துட்டாங்க. அப்போ இதை எப்படி நாம சரி பண்ண போறோம்? அதுதான் நாம யோசிக்க வேண்டிய விஷயம்.
காணொலியில இறுதியான கேள்வியா, திமுக ஆட்சியில வெற்றிகரமா நான்காவது தடவை வந்து நீட் தேர்வு நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இதோட முடிவுகள் எப்படி இருக்கு தமிழக மாணவர்களோட?
ரொம்ப நல்லா இருக்குங்க. லாஸ்ட் டைமை விட நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கட் ஆஃப்லாம் ஒரு நாலு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னே சொல்லலாம். ஆஹ் நம்ம இதுல பேர் என்னது உங்களுக்கு ஐஐடி ஜேஇல இன்னும் பெரிய அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல. ஆஹ் ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு கிராமப்புற மாணவர், பேர் மறந்து போயிடுச்சு எனக்கு, ஆஹ் ஒரு ட்ரைபல் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து சீட்டு கிடைச்சதுக்கு முதலமைச்சர் கூப்பிட்டு பாராட்டினாரு. ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த தமிழகத்தினுடைய contribution in I I Ts, overall I I Ts, N I Ts எல்லாத்தையும் வெறும் ரெண்டரை சதவிகிதம். இந்தியால இருக்கிற டோட்டல் ஐஐடி என்ஐடி அந்த சீட்ஸ்ல I I T mains and I I T அட்வான்ஸை வச்சு சீட்டு கிடைக்கக்கூடிய இடங்களுடைய overall contribution only two point five percentage. நீங்க அதை யோசிச்சு பாருங்க. அப்போ இப்ப ரீசெண்டா ஒரு ரிப்போர்ட் ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க. ஏகலைவா ஸ்கூல்ஸ்ல இருந்து அறுநூறு பிள்ளைகள் அறுநூறு பிள்ளைகள் ஐஐடி டுவெல் ஸ்டேட்ஸ்ல இருந்து போயிருக்கிறாங்க. அந்த டுவெல் ஸ்டேட்ஸ்ல இருந்து போன பிள்ளைகள் வந்து எந்த அளவுக்கு, ஏன்னா தமிழ்நாட்டிலயும் ஏகலைவா ஸ்கூல்ஸ் இருக்கு, ரெசிடென்ஷியல் ஸ்கூல்ஸ் இருக்கு, ஆஹ் நம்ம அதை மறந்துடக்கூடாது. அவ்வளவு அழகாக அவர்கள் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸை கேதர் பண்ணி அதுல பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸை எடுத்து ட்ரைனிங் கொடுத்து, தயவு செஞ்சு யாரும் வந்து நான் தமிழ்நாட்டுடைய செவன் பாயிண்ட் ஃபைவ் குறை சொல்றதா நினைச்சுக்காதீங்க. இங்க நாம என்ன சொல்றோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு சலுகை கொடுக்குறோம், கரெக்டுங்களா? அவர்களுக்கு முன்னேறுவதற்கு ஒரு வழி அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு seven point five percentage reservation கொடுக்குறோம். ஆனால் ஒரு காமனாக இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன், அவர்களுக்கு இருக்கக்கூடியது எஸ்டி ரிசர்வேஷன், அந்த ரிசர்வேஷன் எப்படி அவங்க ரீச் பண்றதுக்கு ட்ரை பண்ண வைக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னா, இந்த ஏகலைவா பள்ளிகள்ல யாரெல்லாம் டாப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கு தனியாக பயிற்சி கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு அறுநூறு பிள்ளைகள் டுவெல்த் ஸ்டே டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல பாஸ் பண்ண வச்சிருக்கிறாங்க, பனிரெண்டு ஸ்டேட்ல இருந்து எடுத்து. அப்ப இது எவ்வளவு பெரிய விஷயம்னு நீங்க பாக்கணும். அறுநூறு அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் எஸ்டி மாணவர்கள் ஐஐடிக்கு அப்படிங்கிறது ஒரு மிக நல்ல எண்ணிக்கை. அப்ப எந்த அளவிற்கு நீங்க சமூகத்துல அங்கீகாரம், நீங்க ஃபர்ஸ்ட் கேட்ட கொஸ்டினை நான் வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்றேன். இதுல இந்த சமூக நீதி அப்படிங்கிறது எதுவா இருக்கணும்னா விடுதிக்கு பேர் வைக்கிறதுல இருக்கக்கூடாது. நீங்க பாருங்க, இந்த சீட்டு அது வந்து மெடிக்கல் சீட்டாக இருக்கட்டும், இல்ல வந்து ஐஐடி சீட்டாக இருக்கட்டும், எஸ்சி எஸ்டி சீட்ல எப்போதுமே இந்த எஸ்டி சீட்ல வேகன்சி வரும். ஏன்னா இந்த எஸ்டி சீட்ல அவர்களுக்கு கொடுத்தால் கூட அந்த பிள்ளைகளால அந்த அளவுக்கு அதை படிச்சு வர முடியல அப்படிங்கிறது தான். அப்ப எங்க நீங்க சரி பண்ணணும்? அவர்களுடைய படிப்பை நீங்க சரி பண்ணணும். அதை இந்த மத்திய அரசு செஞ்சு ஏகலைவா ஸ்கூல்ஸ் மூலமாக அந்த பிள்ளைகளை அந்த அவர்களுடைய எஸ்சி எஸ்டி சீட்டுக்கு நீங்க தனியா ரிசர்வேஷன் கொடுக்கல, காமனா இருக்கக்கூடிய எஸ்டி ரிசர்வேஷன்ல அந்த பிள்ளைகளுக்கு அதுல ரீச் ஆகிற அளவிற்கு அவர்களை கற்றுக் கொடுத்து அவர்களை அந்த இடத்தை அடைய வச்சிருக்கு. இதுதான் பெரிய பெனிஃபிட் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த ஏகலைவா மாடல் ரெசிடென்ஷியல் ஸ்கூல் மூலமாக. அது மட்டும் இல்லாம அவங்க national educational society for tribal student அப்படின்னு நெஸ்ட்னு ஒரு அமைப்பு மூலமாக அதை கண்டினியூஸா மானிட்டர் பண்றாங்க, அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இதை யாரு செய்யறாங்க அப்படின்னா ட்ரைபல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி. நீங்க வந்து தமிழ்நாடோட வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு அதுல இருக்கக்கூடிய சமூக நலத்துறை வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு ஸ்கீம்ஸ பாத்தீங்கன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீமா இருக்கும். எப்படியெல்லாம் அந்த உருட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த ஸ்டிக்கர் ஒட்டுற விதத்துல இது ஒரு மிகப்பெரிய ஸ்டிக்கர் ஒட்டுதல். நீங்க அந்த வெப்சைட்டுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா தெரியும், ஹிந்தியில பேர் இருக்கும். கனெக்ட் பண்ணீங்கன்னா it will lead to the central government அந்த ஸ்கீமுக்குள்ளார போகும். இருநூத்தி பதினெட்டு பிள்ளைகள் வந்து ஜேஇ பாஸ் பண்ணிருக்காங்க. அதுல வந்து இருபத்தஞ்சு பிள்ளைகள் என்ஐடிக்கு போயிருக்கிறாங்க. முப்பத்தி நாலு பிள்ளைகள் வந்து உங்களுக்கு அட்வான்ஸ்டு பாஸ் பண்ணிருக்காங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். முப்பத்தி நாலு பிள்ளைகள் எஸ்டி பிள்ளைகள் இந்த ஏகலைவா ஸ்கூல்ல மட்டும் நான் சொல்றேன் பாஸ் பண்ணி அவங்க வந்து ஐஐடிஸ்க்கு போயிருக்கிறது. முன்னூத்தி நாற்பத்தி நாலு பிள்ளைகள் கிராக் பண்ணிருக்கிறாங்க நீட் தேர்வை. மூணு பேர் எய்ம்ஸுக்கும் போயிருக்கிறாங்க. அப்போ எது சமூக நீதி, எது அந்த பிள்ளைகளுக்கு அந்த சமூகத்துக்கு நல்லது செய்யறது அப்படிங்கிறது நான் பொதுமக்களோட பார்வைக்கே விட்டேன்.
நிச்சயமா பெயர் மாற்றமும் நீங்க சொல்ற மாதிரி ஹெட்ராட்டிக்கா பேசுறது மட்டும் இல்ல, டேட்டால என்ன இருக்கு அப்படிங்கிறதுதான் உண்மை. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.